மார்க் குறையும் போது பாரு நல்ல ஸ்டூடெண்ட் இப்படி ஆயிட்டான் பாருன்னு சொல்லிட்டு அவமானப்படுத்துறது, திட்டுறது. அந்த சீரியல்ல அவர் ஸ்கூல் ஃபர்ஸ்ட். ஆனா அவரே ஒரு ரியாலிட்டி ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அவர் இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் சொல்றாரு, நான் ஸ்கூல் பக்கமே போனதில்லை. இப்ப இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம பண்ணோம், நம்ம கிரியேட்டிவிட்டின்னு தான் நினைச்சுக்கிறாங்க. ஆனா அந்த கிரியேட்டிவிட்டியில கூட காரகத்துவம் மிஸ் ஆகலையே. அவங்க பேர்ல பேட்டன் ரைட் எடுத்து அந்த நாலேஜை அவங்களுக்குள்ள மட்டும் பயன்படுத்திக்கிட்டு அதனுடைய லாபத்தை அவங்க மட்டும் பயன்படுத்திக்கிட்டு வேற யாருமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு செல்ஃபிஷா இருப்பாங்க பாருங்க. புதன் சம்பந்தப்பட்ட நல்லது செய்யும் பொழுது கிடைச்ச உயர்வு, புதன் சம்பந்தப்பட்ட கெட்டது செய்யும் பொழுது கிடைச்ச தாழ்வு. அதாவது சார், ஏதாச்சும் ஒரு கஷ்டம் நமக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கஷ்டம் எதனால வந்துச்சுன்னு நம்ம யோசிக்கவே மாட்டோம். லைவ் சேலஞ்ச் யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம நம்ம வந்து வெறும் எண்ட் ரிசல்ட்டை மட்டும் சொல்லிட்டு அது எப்படி சொன்னோம் அப்படின்ற விஷயத்த பிஸ்னஸ் ட்ரேட் சீக்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மறைக்கிற ஆள் கிடையாது.
ம் சொல்லுங்க. லாஜிக்காக இருக்கு.
நம்ம ஃபார்முலாவே சொல்லிடுறோம், ஓகேங்களா? நீங்களே செக் பண்ணிக்கங்க. ஒருவேளை உங்களால ஃபார்முலாவை மேனுவலா செக் பண்ற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இல்லை, நாங்கள் அஸ்ட்ராலஜர் கிடையாதுன்னா அப்ப வேணா கவுன்சிலிங்க்கு கைடன்ஸ்க்கு நம்ம கிட்ட வாங்க.
சரி.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கெரியருக்கும் இருக்கு.
சரி.
ஒவ்வொரு கெரியர். இப்போ இன்னொரு கெரியர் நான் சொல்றேன். ஒருத்தர் வந்து லிட்ரேச்சர் படிக்கணும்னு ஆசைப்படுறாருமா, ஓகேங்களா? ஜேர்னலிஸ்ட் ஆகணும்னு ஒருத்தர் ஆசைப்படுறாரு. அதுவும் கண்டென்ட் எழுதணும்னு ஆசைப்படுறாரு. கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, ஒரு ஸ்டோரி எழுதுறது. அவர் வந்து கண்டென்ட் எழுதணும்னு நினைக்கிறாரு, எழுத்தாளர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, ஓகேங்களா?
ம்
இந்த ஸ்கிரிப்டை வந்து டீகோட் பண்ணுவாங்களே, டிரான்ஸ்கிரிப்ஷன்லாம் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி ஃபீல்டுக்குள்ள போகணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் எது சம்மந்தப்பட்டது? இது எல்லாமே எழுத்து சம்மந்தப்பட்ட ஃபீல்டு. இந்த ஃபீல்டுக்குள்ள ஒருத்தர் நுழையணும் அப்படின்னா அதுக்கான பர்மிஷன் ஒன்று ஜாதகத்துல வேணும், நம்ம ரைட்? அப்போ அந்த பர்மிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, எய்தர் அவங்களுடைய, நான் சொல்ற ரெண்டு காம்பினேஷன் அவங்க ஜாதகத்துல இருக்கணும். என்ன ரெண்டு காம்பினேஷன்னா, காம்பினேஷன் நம்பர் ஒன் நாலு ஆறு நாலு பத்து, நாலாம் அதிபதி ஆறுல ஆறாம் அதிபதி நாலுல, அப்படின்னா நாலாம் அதிபதி பத்துல பத்தாம் அதிபதி நாலுல, அந்த மாதிரி நாலு ஆறு நாலு பத்து இந்த காம்பினேஷன் இருக்கணும். இது formula number one. Formula number two, ஆறாம் அதிபதியே பத்தாம் அதிபதியே டைரக்டா ரோகிணி உத்தரம் பூராடத்தில் இருக்கணும். ரோகிணி உத்தரம் பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கணும்.
உத்திராடம் பூரம்.
இருந்தாதான் மீடியா ஃபீல்டுக்குள்ள அவங்க இருக்க முடியும். அதுவும் ஜேர்னலிஸ்டாவோ அல்லது கண்டென்ட் ரைட்டராவோ அந்த ஃபீல்டுக்குள்ள அவங்களால நுழையவே முடியும்.
ம்
இல்லைன்னா நூறு வருஷம் இல்லை இரநூறு வருஷம் ட்ரை பண்ணாலும் அவங்களால அந்த ஃபீல்டுக்குள்ள நுழைய முடியாது.
ம் பட் பூராடம் பார்த்துருக்கேன்.
ஓகேங்களா? அது நீங்க ஜென்ரலா நட்சத்திரம் சொல்றீங்க, நான் என்ன சொல்றேன்னா ஸ்பெசிஃபிக்காவே சொல்றேன்.
ஓகே.
இந்த ஆறு பத்து கூட இந்த புதன் கர்மானுடைய தொடர்பு வேணும்.
ம்
இப்போ முன் முன்னாடி ஒரு சீரியல் ஒண்ணு பார்த்திருப்போம், ஞாபகம் இருக்கா? கனா காணும் காலங்கள்னு ஒரு சீரியல் ஒண்ணு பார்த்திருப்போம்.
ஆ எல்லாம் ஸ்கூல் பசங்களை வச்சு நடத்தும்.
அதனுடைய ஃபர்ஸ்ட் எபிசோடு எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க, எத்தனை பேர் ஞாபகத்துல வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரகத்துக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காரகத்துவங்களை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அது நல்லா கவனிங்க. ஒன்பது கிரகம் இருக்கு, ஒன்பது கிரகத்துக்கும் ஃபீச்சர்ஸ்னு இருக்கும். சூரியன் வந்து அப்பா, சந்திரன் வந்து அம்மா, சூரியன் வந்து பொலிட்டீஷியன், லீடர். அந்த மாதிரி புதன் புதன் அப்படின்ற அந்த கிரகத்துக்கு சில காரகத்துவங்கள் இருக்கு. புதன் வந்து என்னன்னா எஜுகேஷனுக்கு கடவுள், மேக்ஸுக்கு கடவுள், லாஜிக்கல் திங்கிங்க்கு புதன் வந்து கடவுள்.
ம்
ஒன்பது கிரகத்துக்கும் கலர்ஸ் வந்து கிளாசிஃபை பண்ணி வச்சிருக்காங்க, தெரியும் இல்லையா?
ம் ஆமாம்.
சூரியனுக்கு வந்து பொன் நிறம், குரு வந்து மஞ்சள், செவ்வாய் வந்து சிவப்புன்னு. புதனுக்கான நிறம் என்னன்னா கிரீன். அது நீங்க நிறைய ஜோதிடர்களை இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்களே சொல்லியிருப்பாங்க. இதுல இது இதனுடைய கோஇன்சிடென்ஸ், இதனுடைய கோஆர்டினேஷன் அந்த சீரியல்லே இருக்கும். நல்லா கவனிங்க. ரெண்டு விஷயம் நான் சொல்லியிருக்கேன். என்ன விஷயம் சொல்லியிருக்கேன்? புதனுக்கான கலர் என்ன? பச்சை. ஓகேங்களா? Green colour. புதனுக்கான காரகத்துவ துறை எது? Education department, mathematics. So படிப்புக்கு புதன் தான் கடவுள். அந்த சீரியல்ல பச்சைன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வரும். ஒரு பையன் பேர் பச்சை, பச்சையப்பன் அந்த பையன் பேர். ஓகேங்களா? அவரை வந்து எப்படி கூப்பிடுவாங்க? பச்சைன்னு கூப்பிடுவாங்க. சும்மா ஷார்ட் ஃபார்ம்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க. அந்த ஸ்கூல்ல அந்த கேரக்டர்லயே அவர் தான் வந்து அந்த அந்த சீரியல்லேயே அவர் தான் ஸ்கூல் டாப்பரு. அவருடைய எபிசோட் மட்டும் எது எதை நோக்கி போயிட்டு இருக்கும்னா மார்க்கு மார்க்கு மார்க்கு, படிப்பு படிப்புன்னு அது அது அதுக்குள்ளேயே போயிட்டு இருக்கும். மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட ஃபோக்கஸ்லாம் வேற வேற மாதிரி, அவங்க எபிசோட்லாம் வேற வேற மாதிரி, ஒரு லவ் அஃபேரு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, எனிமி, அந்த மாதிரி டைவர்ட் ஆகி போயிட்டு இருக்கோம்.
டைவர்ட் ஆகுது.
அவருடைய ஃபோக்கஸ் மட்டும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்ட்ரெஸ்ஸு, அவருக்கு கிடைக்கக்கூடிய ரெக்கக்னிஷன், அவருக்கு கிடைக்கக்கூடிய அவமானம் எல்லாமே மார்க் ஏறும் போது அவருக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும், மார்க் குறையும் போது பாரு நல்ல ஸ்டூடெண்ட் இப்படி ஆயிட்டான் பாருன்னு சொல்லிட்டு அவமானப்படுத்துறது, திட்டுறது, முழுக்க முழுக்க மார்க்கை பேஸ் பண்ணியும் படிப்பை பேஸ் பண்ணி மட்டுமே பிளஸ் அண்ட் மைனஸ் அந்த அந்த அவருடைய ஸ்கிரிப்ட்ல போயிட்டு இருக்கும். ஆனா இதுல பெரிய முரண் என்ன தெரியுங்களா? ஒரு கர்மா பத்தி பேசும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன், அந்த கர்மா தான் பிளஸ், அந்த கர்மா தான் மைனஸ்ன்னு சொல்லியிருக்கேன். அந்த சீரியல்ல அவர் ஸ்கூல் ஃபர்ஸ்ட். ஆனா அவரே ஒரு ரியாலிட்டி ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அவர் இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் சொல்றாரு, நான் ஸ்கூல் பக்கமே போனதில்லை, நான் படிப்பை பாதியில நிறுத்திட்டேன், படிப்பு வரல நான் நிறுத்திட்டேன்னு அவர் பதிவு பண்றாரு. எப்படி ஒரு முரண் பாருங்க. அந்த கேரக்டருக்கு வேற யாரையாவது சூஸ் பண்ணிருக்கலாம்ல.
ம்
அதுவும் பச்சைன்ற பேர் அவங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சது? இப்ப இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம பண்ணோம், நம்ம கிரியேட்டிவிட்டி தான் நினைச்சுக்கிறாங்க. ஆனா அந்த கிரியேட்டிவிட்டியில கூட காரகத்துவம் மிஸ் ஆகலையே. மூளை இயங்குது, மூளை தான் கிரியேட்டிவிட்டி, டைரக்டருடைய கிரியேட்டிவிட்டி, அதானே அந்த டிராமா, அதானே சீரியல்.
சர்ப்ரைசிங்காகவும் இருக்குது, லாஜிக்காகவும் இருக்குது.
நீங்க இதை வந்து எல்லா இடத்துலையும் நீங்க பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் நீங்க வந்து பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் நீங்க வந்து தேடலாம். ஒண்ணும் இல்ல, ராக்கெட்ரின்னு ஒரு படம் வந்துச்சு, தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். மாதவன் அவரே ப்ரொடியூஸ் பண்ணி அவரே நடிச்சு அவரே எடுத்த படம். ஓகேங்களா?
நான் இப்பதான் சொன்னேன், கல்விக்கு கடவுள் யாரு? புதன். ஆராய்ச்சிக்கு கடவுள் யாரு? புதன். ஒரு புது விஷயத்தை ஒருத்தவங்க இன்வென்ஷன் பண்றாங்க, அதுல டாக்டரேட் ஆகுறாங்க அப்படின்னா அதுக்கு கடவுள் வந்து புதன். அப்போ ஆராய்ச்சின்னு வந்துருச்சுனாலே புதன் வந்துரும்ல, பிக்சருக்குள்ள வந்துரும்ல. இப்போ நம்ம நவ கிரகங்கள்ல புதனுக்குன்னு இந்த உடல் உறுப்புகள்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஒரு உறுப்புக்கு சொந்தம். சூரியன் வந்து பிரெயினும் ஹார்ட்டும், குரு வந்து பிரெயின் ஹார்ட்டு, குரு குருவுக்கான ஸ்பெஷல் உறுப்பு வந்து லிவரு, ராகுக்கு வந்து லங்ஸ், அந்த மாதிரி ஒன்னொன்னும் ஒவ்வொரு உறுப்பு பத்தி சொல்லுவாங்க இல்லையா. புதனுக்கான உறுப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ஸ்கின், இன்னொன்னு நர்வஸ் சிஸ்டம். நம்மளுடைய நரம்பு மண்டலம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய நரம்பு மண்டலத்துக்கு கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா புதன்.
ம்.
நம்மளுடைய தோல் ஆக ஒரு குடும்பத்துல தோல் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு இருக்குது அப்படின்னா அப்ப அந்த குடும்பத்துல ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்துல ஆளுங்க இருக்காங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு அந்த டேட்டாவுக்கு நீங்க வந்து லைவ் எக்ஸாம்பிள் செக் பண்ணணும் அப்படின்னா இந்த விஞ்ஞானிகள்னு இருப்பாங்க பாருங்க, சயின்டிஸ்ட், ரிசர்ச் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுவும் ரிசர்ச் பண்ணி அவங்க பேர்ல பேட்டன் ரைட் எடுத்து அந்த நாலேஜை அவங்களுக்குள்ள மட்டும் பயன்படுத்திக்கிட்டு அதனுடைய லாபத்தை அவங்க மட்டும் பயன்படுத்திக்கிட்டு வேற யாருமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு செல்ஃபிஷா இருப்பாங்க பாருங்க. அவங்க எல்லார் ஃபேமிலிலையும் நீங்க போய் பாருங்க, தோல் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு கொண்டவங்க உண்டு. இப்ப நான் அந்த ராக்கெட்ரின்ற படத்தை நான் வந்து எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, அதுல அந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான சீன் வரும். அது ஆக்சுவலா அந்த படம்ன்றது வந்து ஒரு ராக்கெட் சயின்டிஸ்டினுடைய வரலாறு வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. நம்பி நாராயணன் அப்படின்ற ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறை ஆட்டோபயோகிராஃபியை படமா எடுத்து வச்சிருக்காங்க.
ம். ஆமா.
அதுல ஒரு பதிவு பண்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சயின்டிஸ்ட் கிட்ட போய் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கணும், மாதவன் அவர்கள் வாங்கணும். ஆனா இதுல சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சயின்டிஸ்ட் யாருக்கும் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்க மாட்டாரு.
குடு
ரெண்டாவது, அவர் கூடவே இருந்து அவருடைய ரிசர்ச் ஆர்டிகல்ல இருந்து அவருடைய தீசிஸ்ல இருந்து எல்லாத்தையுமே அவர்கிட்ட இருந்தே படிச்சு அவர்கிட்ட இருந்தே கைடன்ஸ் வாங்கி அவர்கிட்ட இருந்து ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கணும்.
ம்.
ஆனா அவர் உள்ளே விட மாட்டார், வீட்டுக்குள்ளேயே விட மாட்டார். அதுக்காக இவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, அவர்கிட்ட தவமா தவன் தவம் கிடந்து வீட்டு வாசல்லையே நின்று ஃபர்ஸ்ட் வேலைக்கு சேருவார். நான் வெறும் தோட்ட வேலைங்க, ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் எல்லாம் நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போவார். அப்போ அந்த சயின்டிஸ்ட் அவரை வந்து கண்டுக்க மாட்டார். அந்த சயின்டிஸ்ட்க்கு ஒரு ஒய்ஃப் இருப்பாங்க. அந்த ஒய்ஃப் வந்து பேராலிட்டிக் அட்டாக் வந்து இயங்க முடியாம நடக்க முடியாம இருக்கக்கூடிய பேஷண்ட். அப்ப நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அந்த நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்ட அவருடைய மனைவிக்கு பணிவிடையும் சேவையும் உதவியும் பண்ணி அதன் மூலியமாகவே இவரை இம்ப்ரெஸ் பண்ணி இவர்கிட்ட இருந்து ரெக்கமெண்டேஷன் லெட்டரையும் இவர்கிட்ட இருந்து நாலேஜையும் வாங்கிட்டு வருவார். அப்ப புதன் சம்பந்தப்பட்ட சர்வீஸ் அவர் பண்ணியிருக்காரு, அது பரிகாரம் ஆயிடுச்சு, அது அவரை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போயிடும்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? ஆனா புதன் சம்பந்தப்பட்ட இன்னொரு தப்பு அவர் பண்ணுவார். என்னன்னா, புதன் வந்து செல்போனு டெலிகம்யூனிகேஷனுக்கு கடவுள். இன்னைக்கு இன்டர்நெட்லாம் இருக்கு இல்லையா, இன்டர்நெட்டு, ஸோ தொலை தொடர்பு, நம்ம வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்து வேற யாருக்கிட்டயாச்சும் நம்ம வந்து எங்கேயோ இருக்க ஒரு ஆள்கிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்றோம்னா அதுக்கெல்லாம் புதன் தான் கடவுள். ஸோ போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து புதன். இன்னைக்கு செல்போனு, லேண்ட்லைன் ஃபோனு எல்லாமே புதன். அந்த காலத்துல செல்போன் கிடையாது.
லேண்ட்லைன் ஃபோன் தான். லேண்ட்லைன் ஃபோன் மூலியமா ஒரு தகவல் அவருக்கு வந்திருக்கு. என்னன்னா, அவங்க குழுவில் இருக்கக்கூடிய ஒரு கோ சயின்டிஸ்டோடைய குழந்தை தவறிடுச்சு அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. வேணும்னே அந்த தகவலை மறைச்சிட்டாரு. ஏன்? ஆராய்ச்சி கெட்டக்கூடாதுன்றதுக்காக, அந்த ப்ராஜெக்ட் நின்று போயிடக்கூடாதுன்றதுக்காக.
ஓகே.
எவ்வளவு பெரிய தப்பு அது. அந்த குழந்தைய அவங்க அடக்கமே பண்ணிடுவாங்க. பத்து நாள் கழிச்சு இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகி சக்சஸ் மீட்ல வந்து ஃபோன் வருது, இந்த மாதிரி குழந்தை இறந்து போச்சு, இவர் மறைச்சிட்டாருன்னு தெரிய வருது. இவரை அடிச்சுட்டு ரொம்ப மனசு நொந்து அந்த ஃப்ரெண்டு, நண்பர், அந்த உதவி ஆய்வாளர் வந்து வெளியே போயிடுவார்.
ம்.
இனிமே என் வாழ்க்கையில நான் அவனை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இவர் மேல பொய்யா கேஸ் போட்டு இவர் ஜெயிலுக்கு போக வேண்டிய அளவுக்கு ஒரு நிலைமை வந்துடுது. புதன் சம்பந்தப்பட்ட நல்லது செய்யும் பொழுது கிடைச்ச உயர்வு, புதன் சம்பந்தப்பட்ட கெட்டது செய்யும் பொழுது கிடைச்ச தாழ்வு. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்றதுக்கு லைவ் எக்ஸாம்பிள் அந்த படம். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா அது வெறும் படம் கிடையாது, உண்மையிலேயே நடந்த ஆட்டோபயோகிராஃபி.
இது ஆட்டோபயோகிராஃபி அவர் தான்.
ஓகேங்களா? அப்போ வெறும் படம் மட்டும் கிடையாது, நம்மளை சுத்தி நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வையும் நம்ம நிகழ்வா பாக்குறதே கிடையாது. அதாவது சார், ஏதாச்சும் ஒரு கஷ்டம் நமக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கஷ்டம் எதனால வந்துச்சுன்னு நம்ம யோசிக்கவே மாட்டோம். அதனுடைய மீடியம் என்னன்னு நம்ம யோசிக்க மாட்டோம். உடனே என்ன சொல்றோம், எங்க போவோம்? உடனே ஏழரைக்கு போயிடுவோம், உடனே நேரம் சரியில்லைன்னு போயிடுவோம், உடனே குரு பயிற்சிக்கு போவோம், உடனே ராகு கேது பயிற்சிக்கு போவோம்.
பரிகாரம்.
பாவம் இந்த சனிக்கும் குருவுக்கும் ராகு கேது அவங்க என்ன அவங்க என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல. இந்த இந்த ஜோதிடத்துல இந்த நாலு கிரகம் விட்டா வேற ஆளே இல்லையா திட்டுறதுக்கு. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பிளஸ் இருக்கு, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு மைனஸ் இருக்கு. அது யூனிக்கா இருக்கும், ஒருத்தருக்கு மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்காது. ஓகேங்களா? அப்படியே ஒருத்தருக்கு மாதிரி இன்னொருத்தருக்கு இருந்தாலும் அந்த பேட்டர்ன் வேறையா இருக்கும். அப்போ கைடன்ஸ்ன்றது அவங்க அவங்களுக்கு தனித்துவமாக தரப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரிதான் கர்மாவும், கர்மாவை பத்தின ஸ்டடியும். எப்பவுமே கர்மான்ற கான்செப்ட் உங்களுக்கு வந்து எப்ப வரும் அப்படின்னா, ஆத்மாவுடைய தேடலை, ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்கன்னா அப்பதான் அங்க கர்மான்ற கான்செப்டே வரும். ஆத்மான்ற கான்செப்டே ஒத்துக்காதவங்களுக்கு நம்ம கர்மா பத்தி பேசி பிரயோஜனம் கிடையாது. எப்பவுமே நம்ம மனுஷங்கிட்ட இருக்கக்கூடிய தப்பு என்னன்னா, நாலேஜ் தேட மாட்டாங்க, குருவை தேடுவாங்க.
இந்த லிவிங் டுகெதர்ல இருந்து கூட கல்யாணம் பண்ணவங்களுக்கு ratio of divorce is high.
ம்.